இப்ப நீ சம்பாதிக்கிற வயசு, குடும்பத்தை பாக்குற வயசு, இப்பெல்லாம் இதை பார்த்துட்டு ஆடக்கூடாது.
என்னடி வயசு வயசுன்ட்டு? ஏ லாரன் பஃபட் வந்து அவர் வந்து வருமானம் வந்து சம்பாரிச்சதே வந்து 66 வயசுல தாண்டி அவர் வந்து ஜெயிச்சாரு. கேவிசி ஓனர் நினைக்கிறேன் அவர் பேரு. ஆமா அவர் தான் வாரன் பஃபட்டா அவர் பேர் தெரியல.
அவ சரி, ஆக மொத்தத்துல அவர் ஜெயிச்சார்ல, நீ என்னத்த ஜெயிச்ச அதை சொல்லு.
ஆ எனக்கு இன்னும் 66 வயசு ஆகலையே,
66 வயசு ஆகிறதுக்குன்னு எத்தனை வருஷம் இருக்கு ரவி?
இன்னும் 25 வருஷம் இருக்கிறதா.
20. ஐயோ பொய் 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 பொய், வாயை திறந்தாலே வாயை திறந்தாலே
சரி விடு, நான் வந்து பண்ண மாட்டேன்னு சொல்றேன்ல, நான் ஒழுங்கா வேலைக்கு போறேன்.
கம்முன்னு வான்ட்டேன்.
நான் வேற வேலைக்கு போறேன்ப்பா கண்டிப்பா.
ஆமா நீ போவ, அப்படியே இப்படியே தான் சொல்லிட்டு இருக்க காலம் ஃபுல்லா.
நான் என்ன பண்றது radha, அங்க பிரச்சனை வர்றதா ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க radha. நான் தான் radha இது பண்ணேன்.
தயவு செஞ்சு நீ வாயேன், வீட்டுல போய் எது வந்தாலும் பேசிக்கலாம் வா.
radha இங்க பாரு, ஒரே நிமிஷம், நீ ரொம்ப ஓவரா பண்ற சொல்லிட்டேன். நீ இப்போ வீட்டுக்கு போனா டார்ச்சர் பண்ணுவ, போட்டு திட்டுவ.
என்ன ஓவரா பண்றாங்க?
நான் ரிசைன் பண்ணதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு radha.
அதுக்கு என்ன அர்த்தம் இருக்கு?
ஐயோ, இதை யோசிக்க மறட்டுமே.
சரி ஒரே நிமிஷம் புடி புடி, ஒரு நிமிஷம் சொல்றேன் புடி.
எதுக்கு?
எங்கள் ஊர் ஞாபகம் வந்துச்சு.
அதுக்கு
எங்கள் ஊர்லலாம் வந்து கம்மாக்கரை பக்கம் போவோம், ஆலமரம் இருக்கும். அதை போயிட்டு அப்படியே ஜாலியாக அப்படியே தொங்குவோம்.
ஏய் எரும மாடு, கிடைச்ச வேலையை வந்து தொங்குவியா தொங்குவியா?
என்னடி என்னடி
7 கழுத வயசு ஆயிடுச்சு, மாடு மாதிரி வளர்ந்துருக்க, மலை மாடு.
ஏன் தொங்குறதுக்கும் என்னடி பிரச்சனை உனக்கு?
நீ என்ன குழந்தையா ரவி? என்ன குழந்தைங்க பண்ற வேலையெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்க?
ஏன் இந்த இதுல என்ன இருக்கு? இது குழந்தை தான் பண்ணுவாங்களா?
ஆமா,
ஏன் ஆலமரம் விழுத பிடிச்சி தொங்கி எத்தனை வருஷம் ஆச்சுடி?
அது எப்ப தொங்குவாங்க?
எங்க ஊர் பக்கம் போனா, கம்மாக்கார பக்கம் போனா குளத்துல போயிட்டு குளிச்சுட்டு ஆலமரத்துல தொங்கிட்டு அழகா ஊஞ்சல் கட்டி விளையாடிட்டு அங்க புளியம்பழம் பறி சாப்பிட்டுட்டு கொய்யாப்பழம் பறி சாப்பிட்டுட்டு ஊர்ல பசிக்கவே இல்லடி எங்களுக்கெல்லாம்.
ஏன் 20 வருஷமா கோமால இருந்தியா?
அதெல்லாம்
ஊர்ல நாங்க வந்து பசின்னு சொன்னதே இல்லை. ஆனா என்னைக்கு சென்னைக்கு வந்தோம்னா அதுல இருந்து பசிக்குதுடி.
அறியாத வயசு.
இங்க உழைச்சாதான் சாப்பாடுன்னு இருக்கு. நாங்கெல்லாம் அங்க போய் ஜாலியா விளையாடிட்டு இருப்போம்.
ஆமா, அறியாத வயசுல ஜாலியா விளையாடதான் செய்வாங்க. அப்பா அம்மா சம்பாதிக்க போறாங்க. நீ இப்ப என்ன வயசு ஆகுது? 7 கழுத வயசு ஆகுதுல்ல.
நீ 7 கழுத வயசு 8 கழுத வயசா?
நீ இந்த மாதிரி பண்றது எனக்கு அசிங்கமா இருக்கு.
ஏன் என்னடி?
4 பேர் பார்த்தா என்ன சொல்லுவாங்க? மலை மாடு மாதிரி வளர்ந்துருக்கான் பாரேன், எப்படி ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கான்னு சொல்ல மாட்டாங்களா?
ஏண்டி மலை மாடு ஊஞ்சல் ஆடாதுடி, ஏன்னா அது கை இல்லை.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
மனுஷன் தான் ஊஞ்சல் ஆட முடியும், இல்ல குரங்கு ஆட முடியும்.
எப்படி ரவி இந்த நேரத்துல கூட எப்படி ரவி இந்த மாதிரிலாம் பண்ற?
ரெண்டு தான் மட்டும் நடக்கும். எப்படி?
கிடைச்ச வேலையை விட்ட சோகமே மூஞ்சில இல்லையேடா.
ஏய் எனக்கு தெரியும்டி, இங்க பாரு, நாளைக்கு சம்பாதிக்க முடியாதவன் தான் இன்னைக்கு பத்தி யோசிப்பான். ஏன்னா அப்படி கிடையாது, நான்லாம் வந்து அடுத்த செகண்ட் சம்பாதிப்பேன்.
அடுத்த செகண்ட், அந்த அடுத்த செகண்ட் எங்க காட்டு காட்டு, அடுத்த செகண்ட் எங்க காட்டு.
இப்ப என்ன radha உனக்கு அசிங்கப்படுத்தணுமா radha என்ன?
அசிங்கப்படுத்தலடா மலை மாடை, உனக்கு புரிய வச்சிட்டு இருக்கேன். இதெல்லாம் அந்த அந்த வயசுலயே அனுபவிக்கணும். இப்ப நீ சம்பாதிக்கிற வயசு, குடும்பத்தை பாக்குற வயசு, இப்பெல்லாம் இதை பார்த்துட்டு ஆடக்கூடாது.
என்னடி வயசு வயசுன்ட்டு? ஏ லாரன் பஃபட் வந்து அவர் வந்து வருமானம் வந்து சம்பாரிச்சதே வந்து 66 வயசுல தாண்டி அவர் வந்து ஜெயிச்சாரு. கேவிசி ஓனர் நினைக்கிறேன் அவர் பேரு. ஆமா அவர் தான் வாரன் பஃபட்டா அவர் பேர் தெரியல.
சரி, ஆக மொத்தத்துல அவர் ஜெயிச்சார்ல, நீ என்னத்த ஜெயிச்ச அதை சொல்லு.
ஆ எனக்கு இன்னும் 66 வயசு ஆகலையே,
66 வயசு ஆகிறதுக்குன்னு எத்தனை வருஷம் இருக்கு ரவி?
இன்னும் 25 வருஷம் இருக்கிறதா.
20. ஐயோ பொய் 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 பொய், வாயை திறந்தாலே பொய்.
அசிங்கப்பத்தா radha, அந்த வேலை எனக்கு பிடிக்கல radha. உன்ன சொல்லு, ஊர்ல போய் நான் விவசாயம் கூட பண்ணிடுறேன் radha.
டேய், அவன் வேலை பிடிக்கணும்னு செஞ்சா எந்த வேலையும் செய்ய முடியாதுடா. பிடிச்ச வேலை தான் கிடைக்கணும். காலம் ஃபுல்லா உட்காந்துருக்கணும்.
அப்படிலாம் கிடையாது radha, பிடிச்ச வேலையை செய்யணும், அந்த வேலையை லவ் பண்ணணும். என்னை விட்டுறேன் ப்ளீஸ், என்னை நீ திட்டு.
எவன்டா பிடிச்ச வேலை கிடைக்கிற வரைக்கும் உட்காந்துருக்காங்க?
எவனுமே இந்த காலத்துல பிடிச்ச பொண்டாட்டி கூட வாழல, பிடிச்ச வேலை செய்யல, பிடிச்சதை சாப்பிடல.
நான் என்ன கேட்குறேன், நான் உனக்கு தெரியாம தான் கேட்குறேன்.
தெரிஞ்சே கேளு radha.
பொண்டாட்டி வேலையும் ஒன்னா, பொண்டாட்டி வேலையும் ஒன்னான்னு கேட்குறேன். நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் கிடைச்ச வேலையை செய்யணும்.
நான் இப்போ ஒரு பழமொழி சொல்லுவேன், ஆனா அது தப்பாடா radha.
என்ன பழமொழி?
வேணாம் வேணாம், பழமொழி இல்லை அது புதுமொழி.
என்ன பழமொழி சொல்லு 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 சொல்லு. என்ன சரி சொல்லு, என்ன பழமொழி?
சரி விடு, வேணாம் விடு. சரி வேணாம் படம் ஊஞ்சில அல்லப்பா விடுப்பா, இது போதுமா? என்னை அசிங்கப்படுத்தல, குடு.
நீ என்ன கொடுக்குற?
நீ குடு, நான் வாங்கிக்கிறேன் குடு. நான் ஊஞ்சல் ஆடல, குடு, நீ குடு.
வாயா திறந்து இந்தா குடி.
இப்ப என்ன, நான் ஊஞ்சல் ஆடுறது தப்பு? வயசுக்கு வயசு இருந்தா தான் ஊஞ்சல் ஆடணுமா? இளவட்ட பசங்க தான் ஆடணுமா என்ன? அதெல்லாம் கிடையாது. எங்க வீட்டுல, எங்க ஊர்ல தாத்தாக்கே ஊஞ்சல் ஆடிக்கிட்டு தான் இருக்கு கீழே.
ஓவரா பேசாத. இந்தா.
சாரி, எங்க தாத்தாவும் ஊஞ்சல் ஆடிட்டு தான் இருக்காரு.
என்ன சொன்ன?
இல்லை, எங்க தாத்தாக்கே ஊஞ்சல் மாதிரி ஆடிட்டு தான் இருக்குன்னு சொன்னப்பா.
ஆனா இந்த மாதிரி நக்கல் பிடிச்சிட்டு திரிஞ்ச வச்சு வாங்கிடுவோம் பாத்துக்க.
அம்மா அம்மா, என்னடி நீ என்ன பண்ண போற?
இந்தா குடி.
என்னப்பா ஏன் கோச்சுக்கிறாரு அதை? சரி அந்த வேலைக்கு போற விடு, நான் உன்ன போய் மறுபடியும் மன்னிப்பு கேட்டு சேர்ந்துறேன் அந்த கம்பெனிலேயே.
இல்ல ஒரு நிமிஷம் இரு, எனக்கு இதை பார்த்த உடனே ஊஞ்சல் அனுபவம்.
ம் என்ன ஏண்டி செனப்பண்ணி மாதிரி இருந்துக்கிட்டு மரம் எதாவது ஆயிட போதுரி, சாஞ்சிட போதுரி, ஆலமரமே அடி சாஞ்சிரும் போல இருக்கே நீ பண்ற வேலையை பார்த்தா.
இல்ல நீ மட்டும் தான் அண்ணனாங்க கை போடுறா.
தாங்க மாட்டேன் இந்த மரம். ஐயோ
அம்மா
பைத்தியம் பைத்தியம். சரி குடு.
இல்ல சத்தியமா சொல்றேன், இதை பார்த்த உடனே ஜாலி ஆயிடுச்சு எனக்கு. இன்னும் ஆடிட்டு வரட்டுமா?
ஏய் வேணாம், கை அடிப்பாங்குது உண்டு வேற பிஞ்சு கை உண்டு.
ஆமா.
காட்டு.
ஏ பிச்சுடா, வலிக்குதுடா.
இருடி இருடி, கையோட பிச்சு எடுத்துடணும் அந்த பீஸை, இல்லைன்னா அப்புறமா பிக்கிறது கஷ்டமாயிடும்.
அம்மா அம்மா அம்மா.
காட்டு.
ஏய் என்ன பண்ற?
இல்ல கால பல் தொலைக்கலடி, குடு. அப்போ
எரும மாடு கையில ரத்தம் வருது, பல்லு துலக்க போறானா லூசு.
இல்லடி அப்பா பார்த்தால அந்த ஆலமரத்துக்கே உன்னை பிடிக்கல.
பிடிக்கவே முடியலடா, இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு.
இதே நான் எனக்கு எதாவது ஆச்சா பத்தியா கை டேமேஜ்?
ஏய் உனக்கு வந்து உனக்கு ரஃப்பான கை இங்க பாரு.
அதாண்டி பாசம், ரத்த பாசம், அதெல்லாம் சம்மந்தம். ஆமா, நாங்கெல்லாம் கிராமத்து ஆளுங்க, எங்களுக்கெல்லாம் வந்து அதெல்லாம் பழக்கப்பட்டது. உனக்கெல்லாம் பிடி பாரு, உன் சாப்பிட்டு கைப்பா, நீ ஏன் பாருங்க. சரி வா, உனக்கு டிஞ்சர் போட்டு விட்றோம் வா.
ஆனா ஸ்ட்ராங்கா இருக்கு. கடைசியில கையில ரத்தம் வந்ததுதான் மிச்சம்.